ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இன்று நீ செய்ய வேண்டிய ஒரு காரியத்தை உன்னிடத்தில் சொல்லுவதற்காக வந்திருக்கிறேன். அவசியமான செய்தி என் தங்கமே, தள்ளிவிடாமல் முழுமையாக கேள். இதை இறுதி வரை நீ கேட்டால்தான் நீ செய்ய போகும் காரியத்திற்கு முழு பலனையும் அடைவாய் என் பிள்ளையே. இன்று ஒரு முக்கிய காரியம் நடக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நேரத்தில் உன்னை தேடி வந்திருக்கிறேன். எங்கே என் பிள்ளை இதை கேட்காமல் தள்ளிவிட்டு போய்விடுவாயோ, வரும் வாய்ப்பை இழந்து விடுவாயோ என்ற அச்சத்தில் உனக்காக காத்திருந்தேன். தங்கமே, நல்ல வேளை உனக்கு பிறக்கும் நேரம் தடங்கள் இல்லாமல் இந்த வாக்கை கேட்டுவிட்டாய் என்பது சத்தியம் என் தங்கமே. இன்று இரவு உனக்கு செய்ய போகும் இந்த காரியம் உன் வாழ்க்கையில் இருக்கும் மொத்த கர்மாவையும் அழிக்கும் காரியமாக இருக்கிறது பிள்ளையே. நாளுக்கு நாள் உன்னுடைய நிலைமையின் மாற்றங்கள் ஆகிக் கொண்டிருக்கிறது என்பது உண்மை. அதை இன்னும் நீ உணராமல் இருக்கலாம். கவலைப்படாதே. உன்னிடம் எதுவுமே இல்லை இழப்பதற்கு என்று இந்த நிலைக்கு நீ தள்ளப்பட்டு விட்டாய். உன்னிடம் எதுவும் இல்லை என்று வருத்தப்படாதே. நீ இழந்தது அத்தனையும் உன் வீடு தேடி வரப்போகிறது தங்கமே. நீயே ஆச்சரியப்படும் அளவு உன் வாழ்க்கை மாற்றமடையப் போகிறது பிள்ளையே. வெறும் வார்த்தைக்காக, உன் ஆறுதலுக்காக நான் பேசிக்கொண்டிருக்கிறேன் என்று நினைக்காதே. ஒவ்வொரு காரியமும் நீ செய்ய செய்ய உன் நிலைமை மாற்றங்கள் உயர்ந்து கொண்டிருக்கிறது என்பதை கூற வந்தேன். தெய்வத்தை இறுக்கமாக பிடித்திருக்கும் நீ, தெய்வத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கும் நீ, தெய்வ வார்த்தைகளை தன் உயிராக நினைக்கும் உன்னை விட்டு விட்டு வேடிக்கை பார்ப்பதற்கு நான் உன்னுடைய துரோகியா என்ன? தங்கமே, உனக்காகவே உன் அன்னை இருக்கிறேன். உன் வாழ்வை செம்மைப்படுத்துவதற்காகவே உன் தாய் இருக்கிறேன். எந்த நிலையிலும் உன்னை தனியாக நான் விடமாட்டேன். என்றும் உன் கரம் கோர்த்து உன் வாழ்க்கையை செம்மைப்படுத்தும் வரை நான் ஓயவும் மாட்டேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொருத்தருடைய வார்த்தைகளை கேட்டு நீ மனம் நொந்து கொண்டிருக்கிறாய். ஏன் என்னை பார்த்து இப்படி பேசிவிட்டார்கள்? ஏன் என்னை பார்த்து இந்த வார்த்தையை சொல்லிவிட்டார்கள்? என்னால் தாங்க முடியவில்லை. முடிந்தவரை நல்லது செய்து வருகிறேன். முடியாத பட்சத்தில் நான் என்ன செய்வேன்? என்னிடம் இருக்கும் வரை அனைவருக்கும் உதவி செய்தேன். அந்த உதவியெல்லாம் மறந்து நன்றி கெட்டவர்களாக மாறி எனக்கு எதிரியாக நின்று கொண்டிருக்கும் இவர்கள் எனக்கு துரோகத்தையும் செய்து வருகிறார்கள் கணக்கில்லாமல். இதையெல்லாம் என்னால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. யாரிடமும் நடிக்கத் தெரியவில்லை. எல்லோரும் இங்கே நடிக்கிறார்கள் என்று தெரிந்தும் அவர்களைப் போல நடிப்பதற்கு எனக்கு தெரியவில்லை.
அதனால் தான் எல்லோரிடத்திலும் நான் கெட்ட பெயர் வாங்கிக் கொண்டிருக்கிறேன். தாயே, என் வாழ்க்கையை காப்பாற்று. மனிதர்களிடத்தில் எதையாவது சொன்னால் அது கேலியும் கிண்டலுமாக மாறிவிடுகிறது. தெய்வத்திடம் அனைத்தையும் ஒப்படைத்து விட்டேன். என் கடவுள், என் தெய்வம், என்னுடைய குலதெய்வம், என் இஷ்ட தெய்வங்கள் என்னை கைவிடாது என்று நம்பிக்கையோடு இருக்கும் என் பிள்ளையே, உன் நம்பிக்கைக்கு பாத்திரமாக இன்று ஒரு காரியம் நடக்கப் போகிறது. இன்று உன் வீட்டுக்கு வெளியே நள்ளிரவில் நடக்கப் போகும் ஒரு காரியத்திற்காகத்தான் உன் கைகளால் ஒன்றை வெளியே எடுத்து வை என்று சொல்வதற்காக வந்தேன். வாழ்க்கையில் தோல்விகளை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருக்கும் உனக்கு இழப்புகளையும் கொடுக்க வேண்டும் என்று நினைத்து ஓயாமல் போராடிக் கொண்டிருக்கிறார்கள் என் தங்கமே. அந்த ஓட்டத்திற்கு சரிசமமாக நீயும் ஓட வேண்டாமா? கெடுதல் செய்யும் அவர்களே ஓடிக்கொண்டிருக்கும் இந்த நிலையில் நல்லதை செய்ய நீ ஓட வேண்டாமா என் பிள்ளையே? இன்று இரவு உனக்கு நடக்க இருக்கும் ஒரு தீங்கான காரியத்தை தடுத்து நிறுத்துவதற்கு இன்று காவலுக்கு வரும் காவல் தெய்வத்திற்கு நீ ஒன்றை உன் கைகளால் வெளியே வைக்க வேண்டும் தங்கமே. சுத்தமான ஒரு சொம்பை எடுத்து அதில் நீரை நிரப்பி அதில் சிறிதளவு மஞ்சளை போட்டு அதில் சிறிதளவு கல்லுப்பையும் போட்டு தங்கமே உன் வீட்டிற்கு வெளியே எடுத்து வை என் பிள்ளையே. அந்த நீரை உனக்கு பாதுகாப்பு கொடுக்க வரும் அந்த காவல் தெய்வம் எடுத்து அருந்தும் போது உன்னுடைய உப்பை அருந்தும் அந்த தெய்வம் உனக்கு வாழ்நாள் முழுவதும் நன்றி கடனுக்காகவே காவல் நிற்கும் என் தங்கமே. தெய்வத்தை என்ன நினைத்தாய்? தெய்வத்திற்கு சிறிதளவு நீ ஏதேனும் கொடுத்தாலும் சரி, தெய்வத்தை நினைத்து ஒரு துளி கண்ணீர் விட்டாலும் சரி, அதற்கு பதிலளிக்காமல் ஓயாது என்பதை இன்று முதல் நீ தெரிந்து கொள்வாய். இன்று இரவு நான் சொன்னது போல் செய். காக்கும் தெய்வம் ஒவ்வொரு இரவும் உன்னை காக்கும். இன்று நீ இரவு வைக்கப் போகும் இந்த நீர் வாழ்நாள் முழுவதும் காவல் தெய்வமாக உன்னை காக்கும் தெய்வத்திற்கு வைக்கப் போகிறாய். நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். தைரியமாக இரு. அனைத்து தெய்வமும் உன் பக்கம்தான். நடப்பதெல்லாம் இனி உன் வெற்றிதான். வெற்றி கொடியை நட்டப் போகிறாய். சுகமாக வாழப்போகிறாய். எல்லாம் சுகமாக மாறும். உன் தாய் நான் இருக்கிறேன். அன்பு பிள்ளையே, இதோடு உன் தாய் கையில் வைத்து காத்திருக்கும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த எந்திரத்தையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. தங்கப்பிள்ளையே, இந்த குரல் உனக்கு பிடித்திருந்தால், இந்த குரலின் மூலம் நீ பயன்பட்டிருந்தால், இந்த வாக்கு பிடித்தால் உன் அன்னைக்கு விருப்பத்தோடு காணிக்கை அனுப்பு தங்கமே. ஓம் சக்தி. நன்றி.